ஒரு நபர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, யா ரசூலல்லாஹ், என் மகளுக்கு திருமணம் நடந்து முடிந்து விட்டது, நீங்கள் ஏதேனும் பொருளுதவி செய்தால் நன்றாக இருக்கும் என்பதாக கேட்கிறார். மா இந்தி ஷைஉன், என்னிடம் கொடுப்பதற்கு எதுவும் இல்லை. வலாக்கின் ஈதீனி பி காரூரத்தின் வாசிஅத ரஅசி வஊதி ஷஜரத்தின், ஒரு கண்ணாடி குவளையும் ஒரு மரத்தின் குச்சியையும் எடுத்து வா. அந்த நபரும் கண்ணாடி குவளையையும் ஒரு மரத்தின் குச்சியையும் எடுத்துக்கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வருகிறார். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களின் மேனியில் உள்ள எல்லா வேர்வையும் வடித்து அந்த கண்ணாடி குவளையை நிரப்புகிறார்கள். அந்த நபரிடம் கொடுத்த பிறகு, ஹுத்ஹா, இதை எடுத்துக்கொள், வஅமுர் பின்தக அன் தக்மிஸ ஹாதல் ஊத ஃபில் காரூரதி, இந்த மரத்தின் குச்சியை இந்த கண்ணாடி குவளையில் விட்டு, வத்தொய்யப் பிஹி, இதன் மூலம் அத்தரை பூசிக்கொள் என்பதாக உன் மகளிடம் சொல் என்பதாக சொல்லி அனுப்பிவிடுகிறார்கள். வியர்வையை கொண்டு அந்த பெண் அத்தரை பூசிக்கொள்ளும் பொழுதெல்லாம் யஷும்மு அஹ்லுல் மதீனா ராயிஹத தாலிக துய்பி, மதீனாவாசிகள் அனைவரும் அந்த வாசனையை நுகர்வார்கள்.